அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் இருபத்தி ஏழு நிறும மேலாண்மையில் பகுதி ஏழு பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏற்கனவே ஆறு பகுதி பார்த்தாச்சு இந்த லெசன்ஸில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயக்குநர்களுடைய கடமைகள் பார்க்க போகிறோம். சரியா? அதாவது இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் அந்த வீடியோஸில் நம்ம என்ன பார்த்துருந்தோன்னா, இயக்குநர்னா யார், அவங்களுடைய உரிமைகள் என்ன இருக்குது, இயக்குனர் எத்தனை பேர், குறைந்தபட்ச அதிகபட்ச உறுப்பினர் எத்தனை பேர் இருக்கணும், இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதன் தொடர்ச்சி அன்னைக்கு இயக்குநருடைய கடமைகள் என்ன சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, இயக்குநர்கள் பங்குதாரர்களின் முகவராகவும் பொறுப்பாளராகவும் செயல்படுகின்றனர். எனவே அவர் நிறுமத்தின் சொத்துக்களை பாதுகாக்க ஒவ்வொருவருக்கும் நம்பகமான பொறுப்பாளராக கடமையை ஆற்ற வேண்டியுள்ளது. கட்டாயம் இன்னும் எளிய முறையில் இயக்குநர்கள் கடமைகளை பின்வருமாறு விளக்கப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, நி நிறுவனத்தில் வந்து சரியா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் இந்த இயக்குநர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, எப்படி செயல்படுறாங்க, இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். முகவராக செயல்படுறாங்க, பணியாளர்களாக செயல்படுறாங்க, பொறுப்பு உள்ளராக செயல்படுறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் இதுக்கு போன வீடியோவில். சரியா? அதே மாதிரி இங்கே அது ஓவராலாக வியூ சொல்லாமல் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கீழே டீட்டெயிலாக விளக்கியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்களேன், இயக்குநர்கள் ஒருங்கிணைந்த கடமை. ஒருங்கிணைந்த எல்லாம் சேர்ந்த, ஓகே, என்ன கடமைகள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இயக்குநர்கள் குழுவில் அங்கமாக உள்ள இயக்குநர்கள் கூட்டாக சில கடமைகளை செயலாற்ற வேண்டும். அவை பின்வருமாறு. ஓகே, இலக்கு இயக்குநர்கள் குழுக்கள் சொல்லுவாங்கள்ல, அந்த நம்பர் ஆஃப் டைரக்டர், ஓகே, இயக்குனருடைய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அந்த இயக்குநர்கள் அவங்க ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய ஒரு சில கடமைகள் இருக்குது. என்னன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு, ஆண்டு கணக்குகள் மீது ஒப்புதல் அளித்து அதற்கு அதிகாரப்பூர்வமான சான்றாண்மை வழங்குதல். என்ன பண்ணுறாங்க, ஆண்டு பொதுக்கூட்டம் க கூட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த பொதுக்கூட்டம் கூட்டுறப்ப கணக்குகள் வந்து சமர்ப்பிப்பாங்க. சரியா? பொதுக்கூட்டத்தில் வந்து கணக்குகள் வந்து சமர்ப்பிப்பாங்க. அந்த ஆண்டு வந்து ஒரு ஒரு வருஷம் முழுக்க நம்ம செஞ்ச வரவுகள் செலவுகள் எல்லாம் சேர்த்து அந்த கணக்குகள் என்ன பண்ணுவாங்க, சரி பார்த்து அதுக்கு என்ன பண்ணணும், அதிகாரப்பூர்வமாக ஒப்படைப்பு, சரியா, ஒப்புதல் வந்து வழங்கணும். அந்த இது வந்து அவங்களுடைய கடமைகள். ரெண்டாவது, காப்பு நிதிக்கு மாற்றம் செய்த தொகை, உபரி தொகை முதலீடு செய்தல், கடன் வாங்குதல் போன்றவற்றை தெளிவு தெளிவுபட பங்குதாரர்களுக்கு அளிக்கப்படும் இயக்குநர் அறிக்கையில் உயர்த்தி காட்டுதல். நம்ம நாங்கள் காப்பு நிதின்னு சொன்னோம்ல, காப்பு நிதி என்னென்னா வரக்கூடிய லாபத்தில் ஒரு சிறிய பகுதியை ஒதுக்கி வச்சுருப்போம். சரி, எதிர்காலத்தில் ஒரு அவசர தேவைக்காக பயன்படுத்துறதுக்காக என்ன பண்ணியிருப்போம், ஒரு க சிறிய தொகையை வந்து ஒதுக்கி வச்சுருப்போம். அந்த ஒதுக்கப்பட்ட தொகைக்கு பேர் என்ன என்னது, காப்பு நிதி. சரியா? அந்த காப்பு நிதிக்கு என்ன பண்ணணும், அந்த நம்ம இயக்குனருடைய அந்த அறிக்கையில் என்ன பண்ணணும், ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கணும். சரியா? அதுக்கப்புறம் மூணாவது, நிறுமத்தின் முதல் தணிக்கையாளரை நியமனம் செய்தல். ஓகே, அதாவது நிறுவனத்துடைய ஆரம்ப காலத்தில் ஓகே கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்தை தொடங்குறப்ப நியமிக்கப்படக்கூடிய தணிக்கையாளர், அவரை நியமிக்கக்கூடிய கடமை யாருக்கு இருக்குது? இந்த இயக்குநர்களுக்கு வந்து இருக்குது. ஓகே, நாலாவது, இயக்குனர் கூட்டம் மற்றும் பங்குதாரர்கள் கூட்டம் பற்றி அறிவிப்பை அளித்து மற்றும் கூட்டத்தை நடத்துதல். என்ன பண்ணுறாங்க, ஒரு பங்குதாரர் ஒரு கூட்டம் நடத்த போகிறோம்னா அது நடத்த போகிற கூட்டத்தை பற்றி என்ன பண்ணணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தக்கூடிய அந்த மற்ற பங்குதாரருக்கு தெரியப்படுத்தக்கூடிய கடமைகள் யாருக்கு இருக்குது? இந்த இயக்குநர்களுக்கு வந்து இருக்குது. சரியா? அறிக்கை மூலமாக கொடுக்கக்கூடிய உரிமை. அஞ்சாவது, இயக்குனர் குழு கூட்டத்தில் தீர்மானங்களை முன்மொழிதல் அல்லது நிறைவேற்றுதல். நம்ம தீர்மானம்னா இருக்கக்கூடிய எல்லா பங்குதாரர்களுடைய முடிவுகளையும் கேட்டுட்டு ஒருமனதாக இருக்கக்கூடிய அந்த முடிவுகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம், தீர்மானம்னு சொல்லுவோம். ஓகே, அதை நிறைவேற்றக்கூடிய அந்த இயக்குனர் குழு கூட்டத்தை நிறைவேற்றக்கூடிய நிறைவேற்றக்கூடிய கடமை யாருக்கு இருக்குது? இந்த இயக்குநர்களுக்கு வந்து ஒருங்கிணைந்த கடந்த கடமையில் வந்து கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஒருங்கிணைந்த கடமைன்னா என்ன சொல்லி பார்த்தோம். அடுத்து பார்க்க போகிறது இயக்குநர்களின் பொது கடமைகள். ஓகே, அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு, நிறுவனத்தின் நோக்கத்தை நிறைவேற்றும் பொருட்டு அல்லது அடையும் பொருட்டு புதிய கொள்கைகளை வகுத்தல். என்ன பண்ணுறாங்க, நிறுவனத்துடைய நோக்கம் கொள்கைகள் வடிவமைச்சிருப்போம்ல. இப்போ நம்ம நிறுவனத்தை கொண்டு வந்தோம்னா என்ன பண்ணுறோம், நம்ம ஐயாயிரம் யூனிட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறது நம்முடைய இலக்கு, இல்லை நம்ம டேர்ன் ஓவர் நம்முடைய லாபம் வந்து இவ்வளோ உயர்த்துறது தான் நம்மளுடைய இலக்கு. ஓகே, அப்படி என்ன பண்ணுறோம், குறிப்பிட்ட டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம செய்வோம் பார்த்தீங்களா. அந்த டார்கெட் ரிலேட்டடான முடிவுகள் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, புதிய கொள்கைகளை வகுக்கிறதுக்கு இவங்களுடைய கடமைப்பட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ரெண்டாவது, நிறுவனத்தின் நலன் கருதி செயல்முறை விதிகள் அனுமதித்தால் அனுமதித்தால் எந்த ஒரு குழுவுக்கும் அதிகாரத்தை ஒப்படைப்பு செய்யும் கடமை. என்ன பண்ணுறாங்க, நிறுவன செயல்முறை விதிகள் இருக்குல்ல, செயல்முறை விதி என்ன சொன்னோம், அந்த நிறுவனத்துடைய அன்றாட நடவடிக்கைகள். ஓகே, ஒரு நிறுவனத்துடைய பதிவாளர் இந்த அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுலேருந்து ஓகே பங்குகளை வெளியிடுறதுலேருந்து எல்லா விதமான நடவடிக்கைகளும் ஓகே இதில் வந்து பது கொடுத்துருப்பாங்க, விதிமுறைகள் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு நம்ம நம்ம வந்து எல்லாத்தையும் செய்யணும், நடவடிக்கைகள் வந்து செய்யணும். ஓகே, அதான் நம்ம என்ன சொன்னோம், நிறுவன செயல்முறை விதிகள்னு சொன்னோம். ஓகே, அதில் என்ன பண்ணுறாங்க, அவங்க அதில் எதுவாக எந்த அளவுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்களோ அந்த அனுமதித்த அதிகார எல்லைக்கு என்ன பண்ணணும், உட்பட்டு அவங்க செய்யக்கூடிய கடமைகள் வந்து செயல்படக்கூடிய கடமை வந்து இருக்குது. ஓகே, மூணாவது, நிறுவனத்தின் வளர்ச்சியை சரிபார்த்து புதிய கொள்கைகளை நடைமுறைப்படுத்தவும் மேலும் தொழிலாளர்களுக்கு அவ்வப்போது தேவைப்படுகிற கட்டளைகளை வழிகாட்டுதலும் வழங்குது. என்ன பண்ணுறாங்க, நிறுவனத்தோட இருக்கக்கூடிய நடைமுறையில் அப்பப்போது என்ன பண்ணுறாங்க, சரிபார்த்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து கைட்லைன்ஸ் அந்த அறிவுரைகள் வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது இருக்குது. ஓகே, அஞ்சாவது, சரி, நாலாவது, தங்களுடைய தங்கள் பணியாற்றுவதற்கான மேலாண்மை இயக்குனர், மேலாளர், செயலர் மற்றும் இதர பணியாளர்களை நியமனம் செய்தல். என்ன பண்ணுறாங்கன்னா தனக்கு கீழே பணியாற்றக்கூடிய இந்த பணியாளர்கள் என்ன பண்ணுறாங்க, நியமிக்கக்கூடிய அதிகாரங்கள் யாருக்கு இருக்குது, இவங்களுக்கு வந்து இருக்குது. ஓகே, அஞ்சாவது, நிறுமத்தின் செயல்முறை விதிகளுக்கு உட்பட்டு செயலாற்றல். நிறும செயல்முறை விதி விதிகளில் என்ன விதிகள் கொடுத்துருக்குறாங்களோ அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நிறுவனம் அவங்க வந்து நடக்கணும். சரியா? அது வந்து இவங்களுடைய கடமைகள். ஆறாவது, நிறுமத்தின் நோக்கங்களை நோக்கத்தை அடையும் பொருட்டு நல்ல எண்ணத்துடன் பணியாற்றுதல் அல்லது செயல்படுத்துதல். என்ன மாதிரி நிறுவனத்துடைய நோக்கத்தை அடையும் பொருட்டு என்ன பண்ணுறாங்க, அது ரீதியாக அவங்க செயல்படுறது. இது வந்து இது குறிக்குது. ஓகே, ஏழாவது, தேவையான அக்கறையுடனும் அர்ப்பணிப்புடனும் தன்னுடைய கடமைகளை உரிய நேரத்தில் நிறும நோக்கத்திற்காக செயல்படுத்த ஏற்ப செய்ய வேண்டும். என்ன பண்ணுறாங்க, அக்கறையோடு செய்யணும், ஏனாந்தாலும் செய்யக்கூடாது, விருப்ப விருப்பம் இல்லாமல் என்ன பண்ணணும், செய்யணும். ஓகே, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் என்ன பண்ணணும், மனநிறைவோடு அதை செய்யணும். ஓகே, அது என்ன இவங்களுடைய செய்யக்கூடிய செயல் எப்படி இருக்கணும், நிறுவனத்துடைய நோக்கத்தை அடையக்கூடிய அளவில் வந்து இது இருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது இயக்குநரின் குறி குறிப்பிடத்தக்க கடமைகள். ஓகே, இயக்குநருக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, குறிப்பிடத்தக்க என்னென்ன கடமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு, இயக்குநர்கள் தங்கள் பெயர், முகவரி மற்றும் தொழில் தொழில் ஆகியவற்றை பற்றி விவரங்களை அளிக்க வேண்டிய கடமை. என்ன பண்ணுறாங்க, ஒரு இயக்குநராக நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணுறோன்னா அவரை என்ன பண்ணிக்கணும், தனக்கு இருக்கக்கூடிய முகவரி, ஓகே, தன்னுடைய பெயர், இதை பற்றி என்ன எல்லா விவர விவரங்களையும் என்ன பண்ணிக்கணும், அவர் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கணும். சரிங்களா? இவர் வந்து தந்திருக்கணும். ஓகே, அவர் என்ன தொழில் பண்ணுறாருன்னு சொல்லி அதையும் கொடுத்துருக்கணும். ஓகே, ரெண்டாவது, இயக்குனர் நிறுமத்தின் தான் வைத்திருக்கும் பங்குகளை பற்றி விவரங்களை தெரிவித்தல் மற்றும் நிறுமத்தின் ஒப்பந்தங்களை நிறைவேற்ற செய்வதில் ஆர்வத்தை வெளிப்படுத்த கடமை. என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய வ த எந்த அளவுக்கு பங்குகளை வச்சுக்கிறாங்க, எந்த அளவுக்கு பங்குகளை வாங்கிக்கிறாங்க, வாங்கப்பட்ட விவரத்தை என்ன பண்ணணும், இவங்க வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கணும். ஓகே, மூணாவது, கம்பெனி இயக்குனர் தான் பதவியேற்ற இரண்டு மாத காலத்திற்குள் தேவையான குறைந்தபட்ச அளவு பங்கை வாங்கி வைத்துக்கொள்ள வேண்டும். என்ன பண்ணுறாங்க, நிறுவனத்தில் வந்து இயக்குனராக சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இயக்குனராக அந்த சேர்ந்த நாள்லேருந்து என்ன பண்ணணும், தனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பங்குகளை வாங்கி அவர் வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு இது வருது, ஒரு வந்து ஒரு கடமையாக சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? மூணாவது, கம்ப கம்பெனியின் இயக்குனர் தான் பதவியேற்ற இரண்டு மாத காலத்திற்குள் தேவையான குறைந்த அளவு பங்குகளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்க வேண்டும். என்னோட இரண்டு ரெண்டு மாதத்துக்குள்ளே வாங்கி வச்சுக்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது பாருங்கள், தகவல் அறிக்கை வெளிவிடுதல் மற்றும் குறைந்தபட்ச சந்தாவை நிர்ணயம் செய்யும் கடமை. தகவல் அறிக்கை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதை பதினொன்றாம் வகுப்புலேயே நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகே, நிறுவனத்துடைய பங்குகளை வாங்கும் பொருட்டு பொதுமக்களுக்காக நம்ம அழைப்பு விடுக்கக்கூடிய ஒரு தகவல் தொடர்பு சார்ந்த என்னது தகவல் அறிக்கை. தகவல் அறிக்கையால் தான் நம்ம பண்ணுவோம், பொதுமக்களுக்கு நிறுவனத்தில் நடக்கக்கூடிய எல்லா விதமான செய்திகளை வெளியே தெரியப்படுத்துவோம். சரிங்களா?
அடுத்து அஞ்சாவது, வெளிப்படையான தகவல் அறிக்கையில் எவ்விதமான தவறு தவறான தகவல் இல்லை எனவும் தவறாக வழிகாட்டக்கூடிய அறிவிப்புகளை கொண்டிருக்கவில்லை எனவும் உறுதி செய்யும் கடமை இயக்குநருக்கு உண்டு. இப்போ தகவல் அறிக்கையில் எதுவும் செய்தி வந்து என்ன பண்ணல, இது வந்து தப்பான செய்தி கிடையாது, சரி அது சரியான செய்தி தான், நாங்கள் இதுக்கு உறுதி அளிக்கிறோம்னு சொல்லி என்ன பண்ணணும், அவர் இயக்குனர் வந்துட்டு தன்னுடைய உறுதிமொழியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது, தகவல் அறிக்கை சட்டத்தில் குறிப்பிட்டுள்ள அனைத்து செய்திகளையும் கொண்டுள்ளதா என உறுதி செய்ய வேண்டும். தகவல் தகவல் அறிக்கை சட்டம் சொல்கிறாங்கல்ல, தகவல் அறிக்கை சட்டப்படி என்ன பண்ணணும், எல்லா விதமான விவரங்களும் இது குறிப்பிட்டிருக்குதா, எல்லா விவரங்களும் இதில் இருக்குதா அப்படின்னு என்ன பண்ண அவர் வந்து உறுதிப்படுத்தி கொள்ளணும். சரிங்களா? அடுத்து ஏழாவது, நிறுமத்தின் பதிவாளரிடம் தகவல் அறிக்கையை சமர்ப்பிக்கும் முன்னர் அது கையொப்பமிட்டு இருக்க வேண்டும். அதாவது தகவல் அறிக்கையை வந்து இயக்குனர் வந்து நிறும பதிவாளர்கிட்ட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமர்ப்பிப்பதற்கு முன்னாடி அவருடைய கையெழுத்திட வேண்டும். சரி, சரி பார்த்து என்ன பண்ணணும், கையெழுத்து போடணும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. எட்டாவது, பங்கு விண்ணப்ப தொகையை சட்டத்தின் குறிப்பிட்டுள்ளபடி பயன்படுத்துவதற்கென அட்டவணையில் வங்கி அட்டவணையிடப்பட்ட வங்கியில் வைப்பு வை வெளியிடப்பட்டு உள்ளதா என்பதை சரிபார்க்க வேண்டும். சரி, அதாவது அரு அரசாங்கத்தால் அட்டவணைப்படப்பட்ட வங்கின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த வங்கியில் என்ன பண்ணணும், குறிப்பிட்ட தொகையை வந்துட்டு வைப்புகளை வச்சுருக்கணும், டெபாசிட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஒன்பதாவது, நிறுவனத்தின் பதிவாளருக்கு பங்கு ஒதுக்கீடு தொடர்புடைய பட்டியலை சமர்ப்பிக்கும் கடமை. ஓகே, நிறுவன பதி பதிவாளர் இருக்கார், அவருக்கு என்ன பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு என்ன பண்ணணும், தொகை வந்துட்டு அவருக்கு பங்கு பங்கீட்டு முதலாக என்ன பண்ணணும், அவருக்கு வந்து சமர்ப்பிக்கக்கூடிய கடமை வந்து அவருக்கு இருக்குது. ஓகேவா? பத்து, அறிவிக்கப்பட்ட பங்காதாயத்தை செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்யும் கடுமை கடமை. சரியா? என்ன பண்ணுறாங்க, பங்காதாயம் அந்த தரக்கூடிய லாபத்தை ஒதுக்கீடு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அதை பற்றி உள்ள விவரங்களை வந்துட்டு அவருக்கு தரக்கூடிய கடமை வந்து இருக்குது. ஓகே. பன்னிரெண்டாவது, நிறுவனத்தின் பதிவாளருக்கு சட்டத்தில் குறிப்பிட்டப்பட்டுள்ளபடி அனைத்து தீர்மானங்களையும் அறிவி தீர்மானங்களையும் அறிவிக்கைகளையும் சமர்ப்பிக்கப்படும் கடமை. என்ன பண்ணுறாங்க, நிறுவன பதிவாளருக்கு வந்துட்டு நிறுவனத்தில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அந்த தீர்மானத்தை பற்றி என்ன பண்ணணும், அதையும் சமர்ப்பிக்கக்கூடிய தெரிவிக்கக்கூடிய ஒரு கடமை யாருக்கு இருக்குது, இவருக்கு வந்து இருக்குது. சரியா? பதிமூணாவது, சரியான நேரத்தில் குறிப்பிட்ட செயல்களை சட்டத்தின் குறிப்பிட்டுள்ள அனைத்து செயல்களை குறிப்பிட்ட காலத்தில் செய்ய முடிக்கும் கடமை. என்ன பண்ணுறாங்க, சரியான நேரத்தில், ஓகே, குறிப்பிட்ட நேரத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, சொல்லக்கூடிய எல்லா நடவடிக்கைகளையும் என்ன பண்ணுறாங்க, செஞ்சு தன்னுடைய நிறுவனத்துடைய நலனை பேணி காக்கக்கூடிய கடமை யாருக்கு இருக்குது, இந்த இயக்குநருக்கு வந்து இருக்குது. ஓகே. பதினாலாவது, தேவைப்பட்டால் அசாதாரண பொதுக்கூட்டத்திற்கும் அழைப்பு விடுக்கும் கடமை. ஓகே, அசாதாரண பொதுக்கூட்டத்துக்குடான அந்த பொதுக்கூட்டத்தை கூட்டக்கூடிய அந்த கடமை யாருக்கு இருக்குது, அந்த நிறுவனத்துடைய நலன் கருதி. சரியா? இக்கட்டான சூழ்நிலையில் கூட்டக்கூடிய அந்த அந்த கூட்டத்துக்கு என்ன பண்ணலாம், இவர் வந்து கடமைப்பட்டவராக இருக்கிறாரு. சரியா? அடுத்து அஞ்சு பதினஞ்சாவது, நிறுவனத்தின் சட்டபூர்வமான மற்றும் ஆண்டு பொதுக்கூட்டத்தை கூட்டி அழைப்பு விடுக்கும் கடமை. ஓகே, சட்டப்பூர்வமான கூட்டம், ஆண்டு பொதுக்கூட்டம், இதை பற்றி நம்ம இருபத்தெட்டாவது லெசன் கடைசி லெசனில் படிப்பீங்க. ஓகே, இதை பற்றியும் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து கடமைப்பட்டவராக இருக்கிறாங்க. ஓகே, இந்த கூட்டத்தை கூட்டக்கூடிய கடமை யாருக்கு இருக்குது, இந்த இயக்குநருக்கு வந்து இருக்குது. சரிங்களா?
அடுத்து இயக்குநர்களுடைய பொறுப்புகள். ஓகே, இயக்குநருக்கு வந்து என்ன மாதிரியான பொறுப்புகள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு வெளிநபருக்கான பொறுப்புகள். ஓகே, அதில் இயக்குனர் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு உட்பட்டு செய்யப்படும் போது தனிப்பட்ட முறையில் அவர்கள் வெளிநபர்களுக்கு பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பண்ணுறாங்க இயக்குனர்? என்ன பண்ணுறாங்க? தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு உட்பட்டு செய்கிறாங்க. ஓகே, என்ன பண்ணுறாங்க? மூன்றாம் நபருக்கு வெளிநபருக்கு என்ன பண்ணல, பண்ண தேவையில்லை, அவங்க வந்துட்டு பொறுப்பாக தேவையில்லை. ஓகே, பொது விதிகளின்படி எந்த ஒரு முகவரும் பொறுப்பேற்க வேண்டிய செயலுக்கு இயக்குனர் பொறுப்பாக ஆனால் உரிமையாளர் பொறுப்பேற்க வேண்டும். என்ன பண்ணுற இயக்குனர் வந்துட்டு தன்னோட அதிகாரத்துக்கு உட்பட்டு செயல்படுறாங்கன்னா அவர் என்ன பண்ணல, பொறுப்பேற்க தேவையில்லை. ஆனால் ஓனர் இருக்கிறாரில் அவர் வந்து பொறுப்பேற்றுக்கிறணும். சரியா? அந்த இது இவருக்கு வந்து இருக்குது. ஓகே, செயல்களுக்கு நிறும பொறுப்பேற்கிறது. பின்வரும் நிகழ்வுகளில் இயக்குநர்கள் மூன்றாம் நபருக்காக தனி தனிப்பட்ட முறையில் பொறுப்பாவார்கள். சரியா? கீழ்கண்ட சூழ்நிலையில் இயக்குனர் வந்து எந்த மூன்றாம் நபருக்கு வந்துட்டு பொறுப்பாகிறாங்க, அது என்னென்ன சூழ்நிலைன்னு சொல்லி பாருங்கள். ஒன்று, இயக்குநர்கள் தங்களின் சொந்த தகுதியின் அடிப்படையில் மூன்றாம் நபருக்கு செய்து கொண்ட ஒப்பந்தங்கள். சரியா? அது நிறுவனத்துடைய அதிகாரத்துக்கு வெளி உட்பட்டு செய்யாமல் தன்னுடைய சொந்த நடவடிக்கைகளுக்கு தன்னுடைய சொந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு செய்கிறாருன்னா அதுக்கு என்ன பண்ணணும்? மூன்றாம் நபருக்கு ஒரு பொறுப்பேற்றுக்கிட வேண்டும். இரண்டாவது, இயக்குநர்கள் முகவரின் என்ற அதிகாரத்தின் அடிப்படையில் செய்து கொண்ட ஒப்பந்தம் பற்றி விவரம் முதல்வருக்கு தெரிவிக்கப்படாமல் இருத்தல். என்ன பண்ணுறாரு? தன்னை இப்போ மேலே முதல்ல பார்த்தோம்ல, இயக்குனர் வந்து எப்படி செயல்படுறாங்க, முகவராக, பொறுப்பு உறுதி உள்ளவராக, சில மூன்றாம் நபருக்கு எப்படி செயல்படுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இங்கே ஒரு இயக்குனர் வந்து முகவராக செயல்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முகவராக செயல்பட்டதை இயக்குனருக்கு தெரிவிக்கப்படாமல் இருக்கிறாங்கன்னா அப்போ என்ன பண்ணணும்? அவர் வந்துட்டு மூன்றாம் நபருக்கு வந்து பொறுப்பு ஏற்றுக்கிற வேணும். சரியா? அடுத்து இரண்டாவது, சரி மூன்றாவது, வருங்கால நிறுமத்தின் சார்பாக சரி வருங்கால நிறுமத்தின் சார்பாக ஒப்பந்தங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளுதல். ஓகே, நிறுவனத்துடைய நலன் கருதி எதிர்காலத்துக்காக ஏதாவது ஒப்பந்தம் போடுற, சரி, அந்த ஒப்பந்தம் போட்டிங்கன்னா என்ன பண்ணணும்? அதுக்கு வந்துட்டு மூன்றாம் நபருக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிற வேணும். சரிங்களா? அடுத்து அதுக்கு அடுத்தது நாலாவது பாருங்கள், நிறுவனத்தின் அதிகார வரம்பு மீறி ஒப்பந்தங்களில் ஈடுபடுதல். ஓகே, நிறுவனத்தில் வந்து இயக்குநருக்குன்னு அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த அதிகாரத்தை மீறி நம்ம செயல்படுறாருன்னு சொன்னால் அவருக்கு என்ன பண்ணணும்? பொறுப்புகள் வந்து மூன்றாம் நபருக்கு வந்து ஏற்றுக்கிட்டு ஆகணும். சரியா? அது வந்து இவருக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், பின்வரும் சந்தர்ப்பங்கள் இயக்குநர் தங்களின் சட்டப்பூர்வமான கடமைகளிலிருந்து தவறும்போது மூன்றாம் நபருக்கு தனிப்பட்ட முறையில் பொறுப்பாகிறார். மேலே சொன்னப்ப அது கீழே கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வமாக வந்து தனிப்பட்ட முறையில் எப்படி கவனம் பொறுப்பாகிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு தகவல் அறிக்கையில் உள்ள தவறான செய்திகள். ஓகே, தகவல் அறிக்கையில் என்ன பண்ணணும்? இந்த இயக்குனர் வந்து சரியான முறையில் வந்து சரி பார்த்து தான் அவர் அனுப்பணும். ஆனால் ஒரு சில நேரத்தில் தகவல் அறிக்கையில் தவறான செய்தி அனுப்பிட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கு என்ன பண்ணுறாங்க? இந்த இயக்குனர் தான் பொறுப்பேற்றுக்கிட்டு ஆகணும். சரியா? ஏன் பொறுப்பேற்றுக்கிறாங்கன்னா இவர் தான் சரி பார்த்து எல்லாத்தையும் சைன் பண்ணி தானே அனுப்பணும், கையெழுத்து இட்டு தானே அனுப்பணும். ஸோ இவர் வந்து அவருடைய கடமையிலேருந்து தவறிட்டனால அதனால் மூன்றாம் நபருக்கு சட்டப்பூர்வமாக அவருக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. ஓகே, அடுத்து இரண்டாவது முறையற்ற பங்கு ஒதுக்கீடு. ஓகே, விதிமுறைக்கு உட்பட்டு என்ன பண்ணலாம், உட்படாமல் பங்குகள் வந்து ஒதுக்கீடு செய்கிறது, அதுக்கு ஒரு பொறுப்பாக வராரு. மூணு, குறிப்பிட்ட குறைந்தபட்ச பங்களிப்பு செய்தவர்கள் செலுத்திய விண்ணப்ப பணத்தை திரும்ப செலுத்தாத போது என்ன பண்ணுறாங்க, இந்த பங்கு ஒதுக்கீடு பண்ணதுக்கப்புறம் போக மிச்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பங்கு தொகை என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி செலுத்தாமல் என்ன பண்ணுறாரு, இவரே வச்சுக்கிட்டாங்க. என்ன பண்ணுறாரு, மூன்றாம் நபருக்கு இவர் பொறுப்பாகிறார். ஓகே, நாலாவது, பங்கு மாற்று சந்தையில் தகவல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளவாறு பங்குகள் மற்றும் கடன் பத்திரங்களை ஒதுக்கீடு செய்தவர்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையை திரும்ப செலுத்தாத சூழ்நிலை. ஓகே, அந்த குறிப்பிட்ட இதில் என்ன பண்ணுறாருன்னா அந்த பங்கு ஒதுக்கீடு செய்யணும் பார்த்தீங்களா, அதில் வந்து மீத எஞ்சி உள்ள பணத்தை என்ன பண்ணுறாங்க, அதுக்கு உரிய ஒரு பக்கம் அந்த விண்ணப்ப பணத்தை திருப்பி செலுத்தாமல் ப செலுத்தி திருப்பி செலுத்தாமல் இருக்கிறாருன்னா அந்த செலுத்தாமல் இருக்கிறப்ப என்ன பண்ணுறாரு, மூன்றாம் நபருக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறாரு. சரிங்களா? இந்த சூழ்நிலை அவருக்கு வந்து சட்டப்பூர்வமாக பொறுப்பேற்றுக்கிறாருன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? மற்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, அவர்களிடம் உங்களிடம் விடைபெறுவது Karthik. நன்றி, வணக்கம்.